என் உயிர் மூச்செல்லாம் உன் பெயர்தான் இருக்கிறது என்று விடுதலையான இஸ்ரவேலன் சொல்வது போல, என் மகனே, கர்த்தர் உன்னை விடுதலையாக்குகிறார். உன் உயிர் மூச்சு அது இயேசு கொடுத்த மூச்சு. நீ ஒரு நாள் கை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லி உன் கடனிலிருந்து விடுதலையாக போகிறாய். நீ அவரை ஆராதனை செய்ய போகிறார் நம்பிக்கையோடு. வியாதியிலிருந்து நீங்கி, வேதனையிலிருந்து நீங்கி, பிசாசில் இருந்து நீங்கின விடுதலையை கர்த்தர் உனக்கு கொடுத்து விட்டார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. 16ஆம் வசனத்திலே கர்த்தர் சொன்னார், முன்பக்கம் பார்த்தால் செங்கடல், பின்பக்கம் பார்த்தால் பார்வோனின் படை. கர்த்தர் சொன்னார், மோசே, உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடுன்ட்டார். கையை நீட்டா சமுத்திரம் பொளக்கும். உங்க கை நீட்டுங்க, உங்க கை நீட்டுங்க, உங்க கை நீட்டுங்க. ஏன்னா கர்த்தர் என் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. கை நீட்டலாமா? சொல்லுங்க, எனக்கு விரோதமாய் வருகிற செங்கடலே உன்னை இரண்டாக பிளக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. சாத்தானே உன்னை இரண்டாக பிளக்கிறேன். சொல்லுங்க, மந்திர தந்திர கட்டே உன்னை பிளக்கிறேன், வியாதியே உன்னை பிளக்கிறேன், கடனே உன்னை பிளக்கிறேன், உன்னை பிளந்து விட்டேன். என் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். Break in Jesus name.